சின்னமருதூர் கிராமம், திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பூலாமலை சிற்றூர். எங்கள் ஊருக்கு மரங்கள் வேண்டுமென நாங்கள் விரும்பவில்லை, தில்லை சுரேஷ் அவர்கள் விரும்பினார்கள். இன்று ஓராண்டு கழித்து அதை பார்வையிட வந்திருக்கிறார். அதை பற்றி.
வணக்கங்க. இப்போ மாமாவுக்கு வந்து அறிமுகமே தேவையில்லை, சொந்தங்கள் எல்லோருக்குமே தெரியும். Varan thedum varamனாலும் அவரை வந்து எல்லோருக்குமே அறியப்பட்டவர். இன்னொருவர் செந்தில் சின்னசாமி அண்ணா. இந்த இருவருமே பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த சமுதாயத்துக்காக மிகப்பெரிய ஒரு அரும்பாடுபட்டு இருக்காங்க, அந்த திருமணம் நடைபெற வேண்டி. ஸோ இதை தாண்டி அவருக்கு மிகப்பெரிய ஒரு நற்குணம் இருக்குதுங்க. அதைத்தான் இந்த பூலாமலசுங்கிற கிராமம், இந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் எல்லாமே கட்டுக்கோப்பா, இந்த ஊர் பெரியவங்கள்ல இருந்து அனைவருமே இந்த முயற்சி கடுமையான முயற்சிங்க. இது சாதாரண முயற்சி இல்லை. நான் இப்போ உங்களுக்கு அப்படியே நான் அந்த வீடியோலேயே அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மரங்கள்லாம் ஒரு வருஷம் ஆச்சுங்க. நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்துட்டு போனேன். எந்த வேலையுமே நாம எதுவுமே செய்யலை. எல்லாமே இந்த ஊர்க்காரங்க அத்தனையுமே வந்து ஆளே விடாம ஒவ்வொரு இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த மரத்தை உருவாக்கியிருக்காங்க. இது கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே பாருங்க, இது வந்து நம்ம மாமா தான் உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட செம்மரம், தேக்கு மரம், மிகப்பெரிய ஒரு வனமா உருவாக்கியிருக்காங்க. இதுவும் மிகப்பெரிய விஷயம்தான். ஸோ இப்படி எல்லோருமே முன் வர வேண்டும். ஏன்னா இப்படி பண்ணா தான் இனி வருங்காலத்துல நம்ம சந்ததியருக்கெல்லாம் வந்து நம்ம நல்ல முறையில நல்ல காற்றை கூட சுவாசிக்க முடியும். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம் பாருங்க, மரங்கள்லாம் வந்து இங்க லாஸ்ட் வரைக்கும் பாருங்க எவ்வளவு மரங்கள் வச்சிருக்காங்கன்ட்டு. கிட்டத்தட்ட மாமா இது எத்தனை மரம் இருக்குங்க இதுல?
1200 மரம் வச்சோங்க.
1200 மரம் சொந்தங்களே. இது ஒன்றும் சாதாரண விஷயமாங்க. அந்த 1200 மரம் இன்னைக்கு நம்ம ஒரு மரம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொல்றாரு. இவங்க 1200 மரம் இந்த பூலாமலசு கிராமத்து இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நன்றி பாராட்டணும். இது சாதாரண விஷயம் இல்லைங்க. அப்படியே வாங்க பார்த்துக்கிட்டே வரலாம். கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் பாருங்க எல்லாமே. நாளைக்கு இது வந்து இந்த மரமாய் வரையில மிகப்பெரிய ஒரு செழிப்பா இருக்குங்க. குறிப்பா இந்த நேரத்துல நான் ஒருத்தரை சொல்லி ஆகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இயற்கையின் மேல அது கிட்டத்தட்ட உயிர்வேலி அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டவர் அவரை நாங்க அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரமான ஒரு இயற்கை தீவிரவாதின்னு தான் சொல்லலாம். ஸோ அவரை பத்தி, அவர் பேர் சுரேஷ் அண்ணா. அண்ணா நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, இது எப்படி ஆரம்பிச்சீங்க, என்ன பண்ணீங்க?
இல்லை, அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் எல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்போட தான் இந்த வேலையை முதல்ல ஆரம்பித்தோம். நீங்களாம் வந்து தேடி வந்தீங்க, இப்படி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
தேடி வந்தாங்கிறத உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த அந்த விஷயம் தான் ரொம்ப முக்கியம். எங்களுக்கு இதுல ஆர்வம் இருக்குதா இல்லையாங்கிறத விட
நாங்கள் ஏதோ எங்களால் முடிஞ்சது சின்ன அளவில் செஞ்சுக்கிட்டு இருந்தா வச்சுட்டு இருந்தா, ஆனால் நீங்கள் வந்து மிகச்சிறப்பாக பண்ணி கொடுத்தீங்க. அதை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாத்து மரம் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
மக்களுக்கு கொடுத்துருக்குறோம்.
அது போக இதை விட இது வந்து நம்ம முயற்சி எடுத்து நிறைய ஆள் பணம் செலவு பண்ணி எல்லாம் வளர்த்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த உயிர் வேலிங்கிறது அது காலங்காலமாக பன்னெடுங்காலமாக நம்ம முன்னோர்கள் வச்சுட்டு போன விஷயம். அது வந்து பல்லுயிர் சூழலை பாதுகாப்பதற்கும் தட்பவெட்ப சூழ்நிலை வந்து வெப்பமயமாக உலகம் எத்தனையோ உலகம் வந்து போராடிட்டு இருக்குது வெப்பநிலையை குறைக்கிறதுக்காக. அதுல வந்து இது முக்கிய பங்கு வகிக்குதுங்க இந்த உயிர் வேலி. அதை வந்து நாங்கள் மிகவும் முக்கியமா பாதுகாக்க வேண்டும்ங்கிறது என்னோட குறிக்கோள். நாம் இது வந்து நம்ம இப்போ நீங்க சொன்னீங்க 1200 மரம் வச்சிருக்கிறோம்ட்டு.
நிச்சயமா நிச்சயம்.
அந்த இது எத்தனை ஆயிரம் மரம் வச்சாலும் அந்த உயிர் வேலிக்கு ஈடாகாதுங்க. அது வந்து ஒரு தனி உலகம். பல பல நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் அதை சார்ந்து வாழ்கிறது. அதுல இருக்கிற உயிரினங்கள் எல்லாமே விவசாயிகளுக்கு நன்மை பயக்கக்கூடிய உயிரினங்கள். அதையெல்லாம் ஆமா, அதுவும் இல்லாம அது ஏகப்பட்ட மூலிகைகள் வந்து அதுல இருக்குது.
இயற்கையை சமன் பண்ணுது.
அதெல்லாம் அதை பத்தி மக்கள் வேணும்னே செய்யறதில்ல, முடியல. ஆனா அது விழிப்புணர்வு இல்லை முக்கியமா, அதுதான் காரணம் இது.
கண்டிப்பாங்க, நான் வருங்காலத்தில் வருங்கிற எதிர்பார்க்கலாம்.
ஆமா, அது என்ன, அதை பத்தி அது என்ன நமக்கு பயன் தருது அப்படிங்கிற விழிப்புணர்வு இல்லாதனால அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா
சரி,
இருந்தாலும் கூடிய விரைவில் எல்லாரும் உயிர் வேலி பாதுகாக்கிறதுக்கும் மரம் வைக்கிறதுக்கும் எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும்ங்கிறது என்னோட கருத்து. வணக்கம்.
ரைட், ரொம்ப நன்றிங்க. சரிங்க உறவுகளே, எல்லாமே பார்த்தீங்க இல்லையா? ஸோ கண்டிப்பா மீண்டும் சந்திப்போம். இதே போல ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நீங்க இளைஞர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இதே போல நீங்களும் ஒரு இது எண்ணிக்கை 1000 என்பது முக்கியம் இல்லை. நீங்க 10 மரம் கூட வைங்க, 50 மரம் கூட வைங்க, ஊர் ஊடி தேர் எடுப்போம் என்கிற ஒரு ஒற்றை வாக்கியத்தை மையமா வச்சு அனைவரும் இணைந்து நீங்க ஊர்ல ஒரு குறைந்தது ஒரு 10 மரமாவது நீங்க வளர்க்கணுங்கிற ஆசை இருக்கு. நிச்சயமாக அதை நீங்க எல்லாரும் செய்வீங்க என்ற நம்பிக்கையில நான் விடைபெறுகிறேங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
1000 பணிகள் இருந்தாலும் கூட அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வருகிறேன் வருகிறேன் என்று நேற்று முதல் இன்று வரை தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, இந்த மரங்கள் வைப்பது மட்டுமல்ல, கிராமங்கள் உயிர்த்தெழ வேண்டும் என்ற சிந்தனையில் அவர் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர். கிராம சபையை அவர் நடத்துகிற விதம், மக்களை ஊக்குவிக்கின்ற விதம், அது மட்டுமல்ல, கரித்தொட்டி, தேங்காய் கரித்தொட்டிக்காக அவர் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இளைஞர்கள் முன்னுக்கு வர வேண்டும், தலைவர்களாக உருவாக வேண்டும் என்ற சிந்தனை உடைய தில்லை சுரேஷ் மாப்பிள்ளை அவர்களை வருக வருக என்று நான் வரவேற்றேன். மீண்டும் அவருடைய பணி தொடர வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.